Chennai
அஜிம்ஜாஹி கோலந்தாஸி மஸ்ஜித் நிர்வாகம் மற்றும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாம் ஆலந்தூர் ஆசர்கானா தெருவில் உள்ள அஜிம்ஜாஹி கோலந்தாஸி பள்ளிவாசலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 160வது வட்டச் செயலாளர் கே.பி. முரளிகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தார். இந்த பரிசோதனை முகாமில் கண் பரிசோதனை செய்யப்பட்டு அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டு கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை, லென்ஸ், தங்குமிடம், உணவு, மருந்துகள் இலவசமாக வழங்கப்படும். இதற்கு முன் கடந்த வாரம் 27.04.2025 அன்று பள்ளிப்படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கு பட்டப்படிப்பு, உயர்கல்வி படிப்பு சம்பந்தமாக ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எம். முகமது முஸ்தபா, பாஹிம் ஹில்கல் ஆகியோர் ஆலோசனைகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 11.05.2025 அன்று காலை 9 மணி முதல் நண்பகல் 1 மணி வரையில் ஜஹிஃபர் சாதிக் அவர்களால் சுன்னத் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் இஸ்லாமிய பெருமக்கள் ஆவணங்கள் ஏதுமின்றி கலந்து கொண்டு பயன்பெறலாம். மேலும் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் பள்ளிவாசலின் முத்தவல்லி எஸ். அயூப் கான், கமிட்டி உறுப்பினர்கள் Sahim Shah, M. Kamal Mohammed, A. Munavar Ali, S. Syed Mansoor Hasan, Syed A. F. Ibrahim, Farooq Roshi, P. Maboob Basha, I. Zakir Hussain, S. H. Khader Basha ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இருக்காங்க. அந்த சங்கர நேத்ராலயா பத்தி சொல்லணும்னா நம்ம ஆலந்தூருக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை கிட்டத்தட்ட என்னுடைய இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நான் ஆலந்தூர்ல இருந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க எல்லாரையும் அனுப்பிச்சா இலவசமாகவே அவங்க செஞ்சு நல்லபடியா ட்ரீட்மெண்ட் செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த தருணத்துல சங்கர நேத்ராலயா மருத்துவ அலுவலருக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் வந்து நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வருடம் மட்டும் இல்லாமல் போன வருடமும் இதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த மசூதியில வந்து சங்கர நேத்ராலயா பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து காரணம் வந்து இப்போ தலைமையை பொறுப்பேற்றிருக்கும் திரு ஐயூப் அவர்களின் தலைமையில் இயங்கும் நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. போன வருஷமும் இதே மாதிரி தான் நூற்றுக்கணக்கு மேல வந்து செஞ்சாங்க. இந்த வருஷமும் இதே நாள்ல இருந்து இந்த வாரம் இந்த மாசத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு வெற்றிகரமா நடத்திருக்காங்க. இந்த சேவை வந்து மென்மேலும் தொடரும். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது எங்களையும் வந்து இதுல வந்து இந்த கலந்துக்க சொன்னதுக்கு பெரிய நன்றி. மசூதி சார்பா எங்களையும் வந்து கலந்துக்க சொன்னதுக்கு மசூதிக்கு நீங்க ஆலந்தாஸ் கோலந்தாஸ் மசூதிக்கு மிகவும் பெரிய ஒரு வணக்கத்தையும் நன்றியும் செலுத்திக்கிறேன். இதுல இந்த சேவை வந்து இன்னும் நிறைய ஒரு பெரிய பெரிய மருத்துவ முகாம் நிகழ்ச்சிகளை இலவசமாக செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அதற்குண்டான வந்து என்ன சப்போர்ட் எங்க மூலியமா வேணுமோ அதை நாங்க எப்பவுமே அமைச்சராகட்டும் நாங்க ஆகட்டும் கவுன்சிலர் ஆகட்டும் செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். இந்த சேவை மென்மேலும் தொடரும்னு சொல்லிட்டு நன்றி.
இதுல வந்து எந்த ஜாதி பேதமே பார்க்க மாட்டாங்க. இல்ல, இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் போன வருஷம் நடந்ததும் இந்த இது வந்து நிறைய பேர் இந்துஸ் தான் நிறைய பேர் கலந்துருக்காங்க. அவங்க தான் பயனடைஞ்சிருக்காங்க இந்த மசூதியில. இங்க வந்து எங்க ஆலந்தூர் வந்து அண்ணன் தம்பியா நாங்க பழக்கம், யாருமே வேற்றுமை கிடையாது. எங்க நிகழ்ச்சியில அவங்க நிறைய பேர் கலந்துருப்பாங்க, அவங்க நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. ஒரு வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு மசூதி. இதுல வந்து மென்மேலும் நிறைய பயனடைகள் வந்து முஸ்லீம் அல்லாத இஸ்லாமியர்கள் இல்லாதவங்க நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுவே நீங்க பார்த்துருக்கலாம் கண்கூடா இன்னைக்கு. நன்றி.
சங்கர நேத்ராலயா ஆர்கனைசர் இவரே சார்.
அது வந்து கண்ணை எந்த விதமான பாதிப்பும்.